இந்த மழைக்கு எதமாக சுட சுட ஒரு எல்லா காயும் போட்டுட்டு ஒரு டிஷ் பார்க்கலாங்களா? Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு எல்லாமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கு சுடுதண்ணியில் வந்து மீல் மேக்கரை மீடியம் சைஸ் மீல் மேக்கர் எடுத்து அதை போட்டு கொதிக்க வச்சு தண்ணியில் போட்டுட்டு எடுத்து வடிகட்டி புழிஞ்சு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் என் வாணலில் ஒரு குக்கரில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, கடல் பாசி, மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு அது சு எண்ணெயில் சூடு ஏறின எண்ணெயில் போட்டுட்டு பொரிஞ்ச உடனே ஒரு அஞ்சு பச்சை மிளகா வந்து கீறினதையும் அதில் போட்டுட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் வந்து நீல வாக்கில் ரெண்டு அரிஞ்சது இருக்குங்க, அதையும் வந்து போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியது தாங்க. அது கொஞ்சம் நல்லா வதங்கி வரும்போது புதினா வந்து வாசனைக்கு வந்து ஒரு கைப்பிடி போட்டுட்டு அதோட வெங்காயத்தோடு நம்ம போட்டு வதக்கிக்க போகிறோங்க. புதினா வந்து ஒரு கால் கைப்பிடி இருக்கிட்ட எடுத்து போட்டு அதையும் வதக்கியாச்சுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அதில் போட்டுட்டு அது நல்லா பச்சை வாசனை வர வரையும் வதக்கி எடுக்க வேண்டியது தாங்க. நம்ம சீரக சம்பா தான் எடுத்திருக்கோம். அதை கழுவி எடுத்து ஊற வச்சாச்சுங்க. அது வந்து ஊறின பின்னாடி அதுக்கு தகுந்த மாதிரி எண் தண்ணி ஊற்றிக்கலான்ட்டு ஊற வச்சுட்டோங்க. தக்காளியும் ரெண்டு கட் பண்ணதையும் பொடியாக கட் பண்ணதையும் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதாங்க. இது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம அந்த எண்ணெயிலே வந்து கேரட்டையும் பீன்ஸையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்க எடுத்துக்க வேண்டியதாங்க. இது ஊற வச்ச பட்டாணி இல்லைங்க, ஃப்ரெஷ் பட்டாணின்றதுனால லேட்டாக போடுறேன். இல்லைன்னா வெங்காயத்தோடவே அந்த ஊற வச்ச பட்டாணியை போட்டிருக்கலாம். இது ஃப்ரெஷ் பட்டாணின்றதால கேரட்டும் பீன்ஸும் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கின பின்னாடி அந்த பட்டாணியும் போட்டாச்சுங்க. அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் போட்டாச்சுங்க. தேவையான காரத்தை குறைக்க தனியா ஸ்பூன் வந்து தனியா தூள் வேணால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் இது வந்து வெறும் மிளகாய் தூள் போட்டாச்சுங்க. அப்புறம் புளிஞ்சு வச்ச மீல் மேக்கரையும் அதில் போட்டு ஒரு சொலட்டு சொலட்டி எடுத்துடலாங்க. எடுத்த உடனே நமக்கு தேவையாக இருக்கிற அளவுக்கு உப்பு வந்து போட்டுக்கலாங்க. அது போட்டு அதையும் ஒரு சொலட்டு சொலட்டிட்ட உடனே தண்ணி ஊற்றிக்க வேண்டியதாங்க. சீரக சம்பா வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரைன்ற கணக்கில் ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. முதல்ல ஊற வச்சதுனால இது வந்து ஒன்றுக்கு ஒன்றரைன்ற கணக்கில் மூணு டம்ளர் ஊற்றியாச்சுங்க. அப்புறமா அது கொதி வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டுட்டு அது நல்லா கொதி வே வந்து அந்த காய் வேகிற அளவுக்கு மூடி வைக்கலாங்க. அது பாருங்கள் வெந்து வந்துடுச்சு. உடனே நம்ம வடிகட்டின அரிசியும் அதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதை கலந்து விட்ட உடனே ஒரு அரை மூடி வந்து எலுமிச்சைப்பழம் உப்பு காரம் பார்த்துட்டு எலுமிச்சைப்பழம் கொஞ்சம் புழிஞ்சிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு அதை கல ஒரு கலக்கு கலக்கின உடனே கொஞ்சம் தண்ணியாக, ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் ட்ரையாக இல்லாமல் ஓரளவுக்கு தண்ணி மேலே தேங்குற அளவுக்கு லேசாக மேலே அது பாருங்கள் இந்த பபுள்ஸ் வர அளவுக்கு நம்ம தம் போட்டுடலாங்க. குக்கரை மூடி வச்சுட்டு வந்து கீழே வந்து வந்து ஒரு தோசை கடாயை வச்சுட்டு அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு, ஏன்னா அந்த தோசை தவா வந்து சூடு ஏறணுன்றதுக்காக ஹை அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் ஸ்லோவில் ஒரு பத்து நிமிஷம் வச்சாச்சுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திறந்து பார்த்தோன்னா உதிரி உதிரியாக சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி ரெடிங்க. இங்கே பாருங்கள், கேரட் பீன்ஸும் பட்டாணியும் சேர்ந்து மீல் மேக்கரோடு சேர்ந்து பார்க்கும்போது எம்மியாக இருக்குது. சுவையான சீரக சம்பா வெஜிடபிள் ரைஸும் ரெடிங்க. இது இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சுட சுட ரெடிங்க. அது வெங்காயத்தோடு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எங்கள் டிஷ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்துங்க. Thank you.